தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை அவரது வீட்டில் வைத்து சந்தித்து பேசியிருக்கிறார் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர். இந்த நேரம் பார்த்து திடீர் சந்திப்பின் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை கடந்த ஆண்டு பிப்ரவரியில் துவங்கிய நடிகர் விஜய் சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து செயல்பட்டு வருகிறது. கட்சி தொடங்கப்பட்டு கட்சி கொடிப்பாடல், மாநாடு, செயற்குழு கூட்டம் என்று கடந்த ஆண்டு செயல்பாடுகள் அமைந்தன. இந்த ஆண்டு துவங்கிய வாக்கிலேயே விஜயின் பரதுர்விசி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதை அடுத்து ஒரு வாரத்திற்கு மேலாக தனது பனையூர் அலுவலகத்தில் முகாமிட்ட விஜய் மாவட்ட செயலாளர்களை நியமித்தார். 234 தொகுதிகளை கட்சியின் வசதிக்காக 120 மாவட்டங்களாக பிரித்த விஜய் அதற்கான மாவட்ட செயலாளர்களை தானே நேர்காணல் செய்து நியமித்தார். இதுவரை 95 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் ஒரு வாரத்திற்குள் மற்றவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று கட்சி தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் விஜயை சந்தித்து பேசியிருக்கிறார். சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டில் இந்த சந்திப்பு நடந்துள்ளது. சில தினங்களுக்கு முன்பு கட்சியில் இணைந்து தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் என்று பொறுப்பை வாங்கிய ஆதவ் அர்ஜுனா இந்த ஏற்பாட்டை செய்துள்ளார். அதன்படி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், அவரது அரசியல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா ஆகியோரும் இந்த ஆலோசனையில் உடன் இருக்கின்றன. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய பிறகு பிரசாந்த் கிஷோரை விஜயை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார். அக்டோபரில் நடந்து மாநாட்டிற்கு முன்பே நேரம் கேட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சந்திப்பு இப்போது நடைபெற்று உள்ளது. தனது ஐ-பாக் நிறுவனத்தின் மூலம் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் வியூகம் வகுத்துள்ள பிரசாந்த் கிஷோர் 2021ஆம் ஆண்டுக்குப் பிறகு நேரடியாக யாருக்கும் தேர்தல் வேலை செய்யவில்லை. 2020ஆம் ஆண்டு புதிதாக கட்சி தொடங்கி களமாடி வருகிறார். இந்த நிலையில்தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து களமாடி வரும் விஜய் அவரது வீட்டில் வைத்து சந்தித்துள்ளார். ஏற்கனவே விஜய்க்கு வளமாக ஆதவ் அர்ஜூனாவுடன் இருக்கும் நிலையில் பிரசாந்த் கிஷோர் கைகோர்க்கிறாரா என்று கேள்வி எழுந்துள்ளது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல், அதற்கான வியூகம் உள்ளிட்டவற்றை முன்னிறுத்தியே விஜய் பிரசாந்த் கிஷோரின் சந்திப்பு அமைந்திருப்பதாக தெரிகிறது. அடுத்த மாதத்திலிருந்து விஜய் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார் என்று கட்சி தலைப்பில் கூறப்படும் நிலையில் இந்த சந்திப்பு கவனம் ஈர்த்துள்ளது. மற்ற தலைமை கொண்ட பெரிய கட்சிகளை பார்த்து விஜய் பயந்து விட்டாரா, அல்லது விஜயின் ரசிகர்கள் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லையா? இதனால்தான் பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்தித்து வியூகம் அமைக்கிறாரா நடிகர் விஜய் என்று பலராலும் கூறப்பட்டு வருகிறது. இது பற்றிய உங்களது கருத்துக்களை குறிப்பிடுங்கள்.